Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பூரியும் மசாலாவும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக டக்குன்னு எப்படி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பூரி வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் உப்பலாகவே இருக்கும். ஆனால் பூரி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் சுவையாகவும் இருக்கும். வீடியோவை முழுசாக பாருங்கள். சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா பூரி கிழங்கும் பூரியும் ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துருக்கலாம். அதில் வந்து நான் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன் பட்டாணி. அந்த பட்டாணியை குக்கரில் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஃப்ரோசன் பட்டாணி இருந்தால் நீங்கள் டேரெக்டாகவே சேர்த்துக்கலாம். நான் மொதல் நாள் நைட்டே தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் கழுவிட்டு. அது கூட ஒரு 5 உருளைக்கிழங்கை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க குக்கரில். சேர்த்துட்டு விசில் போட்டு ஒரு 5 விசில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் உருளைக்கிழங்கும் பட்டாணியும் நல்லா வெந்து வரும். இப்போ வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 5 விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பட்டாணி நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கும். ஏன்னா நம்ம நைட்டே ஊற வச்சிட்டோம் இல்லைங்களா. பட்டாணி ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கும். உருளைக்கிழங்கும் அதே சமயம் நல்லா வெந்திருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்க்கும்போது நமக்கு நல்லா வறுப்பட்டு இருக்கணும். அப்போ தான் வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் 2 வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்திற்கேற்ப நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். ஓரளவுக்கு நிறம் மாறி நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா பூண்டு மட்டும் தட்டி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்தா போதும். தக்காளி வந்து இதுக்கு அதிகமாக சேர்க்க தேவையில்லை. லைட்டாக புளிப்புத்தன்மைக்காக ஒரு தக்காளி சேர்த்தா போதும். தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல வேக வச்ச பட்டாணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியோட உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துட்டு பட்டாணியும் தண்ணியும் அது கூட ஒன்றாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அந்த தண்ணியை அதோடையே நம்ம சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தோல் நீக்கி நான் ஒன்றும் பாதியமாக உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கையும் அது கூட சேர்த்துக்கோங்க.
உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப பொடுசாக நீங்கள் மாவு மாதிரி கட் பண்ண தேவையில்லை, கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒன்றும் பாதியமாக நீங்கள் உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா தேவையோ, அந்த கிழங்கு poori masala எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக உங்களுக்கு எவ்வளோ மஞ்சள் தூள் வேணுமோ அந்த அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ரொம்பவே முக்கியம், இந்த ஃப்ளேவர் குடிக்கக்கூடியது நமக்கு அதுதான். அதனால் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நீங்கள் கரம் மசாலா சேர்க்கும் போது தான் இந்த poori kilangu masala வந்து உங்களுக்கு ஹோட்டலில் செய்கிற மாதிரியே இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி எடுத்திருக்கேன். கட்டி இல்லாமல் தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு அதை சேர்த்துட்டு உடனே நல்லா கலந்து விடுங்க. கடலை மாவு சேர்த்த உடனே கட்டிப்படும், அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த கடலை மாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். ஒரு 5 நிமிஷமாவது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டியை வச்சு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. ஏற்கனவே நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சாச்சு. ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படிங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா சூப்பராக ரெடி ஆகிடும். இது சப்பாத்திக்கு பூரிக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதில் முக்கியமாக வந்து கரம் மசாலா சேர்க்கறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரம் மசாலா சேர்க்கும்போது தான் அதோடைய வாசனையும் ஃப்ளேவரும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பூரி செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சில பேர் வந்து கோதுமை மாவும் மைதா மாவும் மிக்ஸ் பண்ணி செய்வாங்க, இல்லை மைதா மாவில் மட்டும் பூரி செய்வாங்க. நான் இன்றைக்கி முழுமையாக கோதுமை மாவு மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அது கிட்டத்தட்ட 250 கிராம் வரும். அதுக்கு 3 ஸ்பூன் நல்லா கோபுரம் கோபுரமாக நான் ரவை சேர்த்துருக்கேன். நீங்கள் ரவை வந்து சின்ன ரவை, நைஸ் ரவையாக இருக்கலாம், பெரிய ரவையாக இருக்கலாம், எந்த ரவை வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா வெது வெதுன்னு சொல்லிட்டு பால் காய்ச்சி வச்சு நீங்கள் பால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய், உப்பு, ரவை, மாவு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் கூட தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி முழுமையாக காலி ஆயிடுச்சு.
உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் கூட சேர்த்து கூட பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து நல்லா பிசையணும். ஓரளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப கடினமாக கல் மாதிரி மாவு பிசையக்கூடாது. கல் மாதிரி பேஞ்சாதான் மாவு வந்து எண்ணெய் இழுக்காது பூரிக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேஞ்சால் பூரி வந்து ஹார்டாகிடும், சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். மாவு வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் பூரிஸ் நல்லா சாஃப்டாகவே வரும். ஒரு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி அடித்து பிசைஞ்சுக்கோங்க. இதை வந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஊற வைக்கல, அப்படியே தான் செய்கிறேன். உங்களுக்கு ரவை வந்து நல்லா ஊறி ரவை வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஊற வைக்காமல் அப்படியே தான் உடனே டக்குன்னு செய்கிறேன். சின்ன சின்ன பால்ஸாக உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. பூரி சின்ன பூரியாக வேணுமா, பெரிய சைஸ் பூரி வேணுமோ அதுக்கு தகுந்த போல் சின்ன சின்ன பாலாக எந்த கிராக்கும் இல்லாமல் வெடிப்பும் இல்லாமல் நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லா மாவையும் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம பூரி தேய்ச்சிக்கலாம். பூரி கட்டையில் வந்து நீங்கள் மாவு போட்டு தேய்க்கிறத விட எண்ணெய் போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா பூரி எண்ணெயில் பொரிக்கும் போது அந்த கசடுலாம் உங்களுக்கு வராது. அதனால் பூரிக்கு மட்டும் எப்போவுமே எண்ணெய் போட்டு தேய்ச்சிங்கன்னா பூரி எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. அடியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு பூரியை வந்து இந்த மாதிரி ஈவனாக தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் மொத்தமாக தான் பூரி இருக்கணும். ரொம்ப மெலிசாக நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஒரே ஈவனாக எல்லா இடங்களும் இருக்கிற மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரே ஈவனாக இருந்தால் தான் பூரி உப்பி வரத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் பூரியை. இந்த மாதிரி எல்லா மாவுலையும் நான் தனியாக தேய்ச்சி வச்சுட்டேன். பூரி பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு வாணலில் பூரியை மாவை போட்டுட்டு நம்ம கரண்டியோடைய அடிப்பக்கத்தை வச்சு பூரி மேலே இப்படி இப்படி தட்டினீங்க அப்படின்னா பூரி நல்லாவே எலும்பி உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு பூரி மொறுமொறுப்பாகவும் இருக்கும், அதே டைமில் சாஃப்டாகவும் இருக்கும். பூரி ரொம்ப நேரம் ஒரு 4-5 மணி நேரம் ஆனாலும் அந்த உப்புன தன்மை உப்புனதாகவே தான் இருக்கும். நீங்கள் ரவை சேர்க்காத பண்ணும்போது பூரி சுடும்போது உப்பிட்டு இருக்கும், ஆறுனதுக்கு அப்புறம் அமுங்கி போயிடும். ஏன்னா நீங்கள் ரவை சேர்த்து பண்ணும்போது பூரி வந்து உப்பலாக தான் இருக்கும். ரெண்டு சைடும் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி கோல்டன் கலர் வர அளவுக்கு இந்த மாதிரி நல்லா பூரியை பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ எல்லா பூரியுமே பொரிச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி பூரி செய்யும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும், ரொம்ப தனி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரவை ஆட் பண்ணும்போது பூரி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் நார்மலாக கோதுமை மாவில் செய்கிற பூரிக்கும் ரவை கலந்து செய்கிற பூரிக்கும் ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்ல வித்தியாசமாகவே இருக்கும். நீங்கள் மசாலாலாம் எதுவுமே இல்லாமல் வெறும் பூரியாகவே நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பூரியும் நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும், நல்லா உப்பலாகவே இருக்கும். பூரி மசாலாவும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப திரும்ப இந்த மாதிரி செய்யுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள்.